ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, உனக்கான அவசர செய்தி என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். ஆம், இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் உத்தரவு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு செய்தியை அருள்பாலிப்பேன் இந்த முருகப்பெருமான். என் செல்லமே, நான் உன் மீது வைத்த நம்பிக்கை கடலை விட பெரியது. நான் உன் மீது வைத்த நம்பிக்கை கடலை விட மிகவும் பெரியது. நீ ஒருபோதும் யாரையும் விட மோசமல்ல. நீ செல்லும் பாதை மாறுபட்டதாய் இருக்கலாம். நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கும் ஒரு அருளின் அடையாளம். சற்று தாமதம்தான், அதுவே நீதி அல்ல என் செல்லமே. உனக்கான சமயம் வரும். அதுவரை கொஞ்சம் காத்திருக்க வேண்டும், பொறுமை கொண்டு இருக்க வேண்டும். வெற்றி நிச்சயம். நீ வேண்டியதை இந்த முருகப்பெருமான் நான் அள்ளித் தருவேன், சத்தியமாக நம்பு. நீ வேண்டியதை பெறும் நாள் மிக அருகில் இருக்கிறது, காத்திரு. ஆம் செல்லமே, நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் முழுவதும் கணிக்க முடியாது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளும் எனது வழி நடத்தலும் இருக்கும் வரை உன்னை கெடுக்க நினைக்கும் எந்த மனிதராலும் உன்னை திசை திருப்ப முடியாது. உன் நாளைய பயணம் எந்த திசையில் சென்றாலும் அதன் முடிவிலே நானே உன்னை வழி நடத்தி செல்வேன். கவலைப்படாதே, பயந்து விடாதே. உன்னை நான் தான் வழி நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்பு. நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு நடக்கும் என் செல்ல பிள்ளை நீ. ஆகையால் தான் உனக்கு நான் கூறுகிறேன் இரண்டு விஷயத்தை. ஒன்று, நீ எதை அதிகம் நினைக்கின்றாயோ அதுவாகவே நீ மாறிவிடுகிறாய். ஆகையால் உனக்கு தேவையானவைகள் எது என்று முடிவு செய்து அதை ஆழமாக நினைத்துவிடு. என்னிடம் ஒவ்வொரு முறையும் உனது பிரார்த்தனையை நிறைவேற்றும்படி கேட்காமல் அதை நடத்தி தந்துவிட்டாய் முருகா என்று நன்றி கூறு. இரண்டு, ஒத்தவை ஒத்தவற்றைக்கும் ஈர்க்கும். நீ எதை பற்றியும் அதிகமாகவும் அழுத்தமாகவும் நினைக்கின்றாயோ அதைத்தான் உனக்கு நான் செய்து கொடுப்பேன். கவலைப்படாமல் நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீண் போகும்படி நான் நடத்தி காண்பிக்க மாட்டேன். நிச்சயமாக பிடிவாதத்தை உன் மனதில் ஆழமாக பதிய வைத்து விடு. நான் நடத்தி காட்டுவேன். இந்த முருகப்பெருமான் எனக்கு நல்லதை செய்வார் என்பதை ஒரு பிடிவாதமாக உன் மனதில் ஆழமாக பதிய வைத்து விடு. நிச்சயமாக அதை நான் நிறைவேற்றித் தருவேன். அதே சமயத்தில் நீ என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்து விட்டாய்.
உன்னை காப்பது எந்தன் வேலை அல்லவா? உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலக மாட்டேன். பயப்படாமல் இரு. முருகா முருகா என்று என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன்னின்று செய்ய வைப்பேன். என்னை தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டும்தானே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன் என் செல்ல மகளே. உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டும்தான் காணப்போகின்றாய். உன்னை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்கத்தான் இந்த முருகப்பெருமான் ஆவலாக இருக்கின்றேன். நீ என்மேல் கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி உன்னிடம் என்னை கட்டி போட்டு விட்டது. நான் அழுதால் துடைக்கவோ, நான் விழுந்தால் தூக்கவோ இந்த உலகில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் அருகிலேயே நீ எப்பொழுதும் இருந்தால் போதும் என் முருகா, எனக்கு பொன் பொருள் தேவையில்லை என்று நீ சொல்லும் அந்த அழகான வார்த்தை எனக்கு நன்றாக கேட்கிறது. கவலைப்படாதே. துன்பங்கள் உன்னை துரத்தும் பொழுது என்னிடம் நீ ஓடி வந்து பயத்தால் அல்ல, ஓடி வந்தது பயத்தால் அல்ல, என் பாதம் தேடி வந்த நம்பிக்கையால். முன்வினை உன்னை துரத்தினாலும் என் திருவருளின் அருள் ஒளி அதன் கண்களை மூடிவிட்டது. நீ என் பாதத்தில் ஒளிந்த தருணத்தில் உன் பாவமும் உன் பயமும் உன் வலியும் அனைத்தும் உருகிப் போனது. நான் தான் உன் கவசம் என் செல்லமே, நான் தான் உன் பின்புலம். உன்னை துரத்தும் எந்த வினையும் என் அருளின் முன் நில்லாது கரையும். என் திருப்பாதத்தை பற்றிக்கொள். அதில் உன் வாழ்வின் முழு பாதுகாப்பும் முழு மகிழ்ச்சியும் அதில்தான் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி செய்து தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. ஏன் உன் பிறப்பால் உனக்கு கிடைத்த வினையை அகற்ற வேண்டும். ஆம் செல்லமே, அதற்காகத்தான் உன்னை நான் இந்த முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்தேன். நீ செய்த வினைகளின் பாரத்தை உன் தோளில் வைத்தேன். ஆனால் அதிலிருந்து விடுதலையும் நானே உனக்கு அளித்தேன். இன்று நீ உயிரோடு நிற்பதற்கும் காரணம் என் திருப்பாதங்களை பிடித்ததால். நீ நன்றியை சொல்வதற்கு பதில் என்னை உன் நினைவில் நிலைநிறுத்து, அதுபோதும். இந்த முருகப்பெருமானுக்கு நினைவில் கொள், நீ என் பிள்ளை, நான் உன் காவலன் நான் என்று. இந்த பந்தமும் ஒருபோதும் அறுக்கப்படாது என் செல்லமே. நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், மனதார கேட்டுக்கொள். பணிவும் துணிவும் இரண்டும் உன் வாழ்க்கையின் இரு கண்கள் போன்றவை. பணிய வேண்டிய இடத்தில் பணிந்தால் அது உன் உள்ளத்தின் பெருமையை காட்டும். அதே சமயத்தில் துணிய வேண்டிய இடத்தில் துணிந்தால் அது உன் ஆற்றலின் வலிமையை வெளிப்படுத்தும். இந்த இரண்டையும் அறிந்து நடந்தால் உன் பாதை எப்போதும் இந்த முருகப்பெருமானின் அருளால் பாதுகாக்கப்படும்.
தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய தருணத்தில் நான் உன்னோடு நின்றிருப்பேன். உன் நிமிர்ந்த தலை மீது என் கரங்கள் இருக்கும். ஆம் செல்லமே, எப்பொழுதும் நீ தலை நிமிர்ந்து நிற்க உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள், போராட்டங்கள் எல்லாம் உன்னை தளரச் செய்ய அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். எந்த விதியின் சதியும் எந்த மனிதரின் தடையும் உன் பாதையை நிறுத்த முடியாது. ஏனென்றால் உன் கரங்களில் இருக்கும் உறுதி அதை முடிவு செய்கிறது. நீ எடுத்து வைத்த ஒரு நல்ல முடிவை எந்த சக்தியும் தகர்க்க முடியாது. உன் மனதில் இருக்கும் அச்சம், உன் பாதையில் இருக்கும் இருள், இவை எல்லாமே என் பெயரை நினைத்தவுடன் கலைந்து போகும். முருகா முருகா என்று என் பெயரை நினைத்தவுடனே நிச்சயமாக எல்லாம் கலைந்து போகும். நான் உன் அருகில் இருக்கும் பட்சத்தில் உன் பயணத்தை யாராலும் நிறுத்த முடியாது. உன் கனவுகளை யாராலும் பறிக்க முடியாது. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உன் கூட இருப்பது உன் முருகப்பெருமானா நான் அல்லவா? இப்பொழுதுதான் என் செல்ல பிள்ளையின் மனம் பக்குவமான நிலையில் உள்ளது. இன்று இந்த நிலையில் மற்றவர் செய்த துன்பத்தை நினைத்து அவர்களை தண்டிக்க உன் மனம் தூண்டும். நீ கவனமாக இருக்க வேண்டும். அந்த எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு அல்லது தவிர்த்து விடு. அவர்களுக்கான தண்டனை அதற்கான காலத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதை பற்றி நீ யோசித்தால் உன் ஆன்மா பலவீனம் அடையும். உன் வாழ்வில் முன்னேற்றம் பற்றி மட்டுமே யோசனை செய்து கொண்டே இரு. அதே நேரம் நீ மாயையிடம் மாட்டிக்கொள்ளாதே. இது உன் முருகப்பெருமானின் வேண்டுகோள். கவனமாக இருந்து மனதில் தோன்றும் மாயையை அழித்துவிடு. இந்த முருகப்பெருமானின் அருளால் அனைவரும் நிச்சயமாக உன்னை நீ போற்றப்படுவாய் என்பது உண்மை, உண்மை, உண்மை என் செல்லமே. முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிக்கத் தருவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.